மக்களே வணக்கம். Welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அப்பா இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் இன்னும் ஐசியூவில் தான் இருக்கிறாங்க. சீக்கிரமாக ரூமுக்கு மாற்றிடுவோன்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்கள் ப்ரேயர்ஸ்க்கெலாம் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் இவ்வளோ அக்கறையாக எங்கள் அப்பாவை பற்றி கேட்டதுக்காக ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. நம்ம எல்லாரும் ஒரே ஃபேமிலி மாதிரி எல்லாரும் அப்பாவை பற்றி விசாரிச்சிங்க. ரொம்ப நன்றி மக்களே. தொடர்ந்து என் சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப நன்றி. இப்போ பாருங்கள், நம்ம தோட்டத்தில் நேற்று சிகப்பு கீரை அறுவடை செஞ்சாங்க. இது முழுசாக சிகப்பு கீரைன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் பச்சையும் சிகப்பும் கலந்து வருது. இது வந்து கொஞ்ச நாள் முன்னாடி விதை போட்டோம், பார்த்தா நல்லாவே வளர்ந்துருச்சு. நடுவில் மழை அதிகமாக இருந்தது, கீரைலாம் அழுகிடுமோன்னு நினச்சோம், ஆனால் நல்லாவே வந்திருக்குது. நான் சென்னைக்கு வந்ததுனால அங்கே வந்து அறுவடை செஞ்சிட்டாங்க. இப்போ நம்ம மெயின் ஃபீல்டில் பார்த்திங்கன்னா நம்ம அந்த ட்ராகன் சில்லிக்கு இடத்த ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. அதுக்கு இப்போது உரம் மண் வந்து பேக்கில் நிறச்சி தோட்டத்துக்கு எடுத்துகிட்டு போக போகிறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே குழி போட்டுட்ருக்குறாங்க. நம்ம நர்சரியில் வந்து எல்லா கன்றும் ரெடியாக இருக்குது. எந்த நேரத்துலேயும் நம்ம வந்து தோட்டத்துக்கு மாற்றிக்கலாம். அதனால் எவ்வளோ சீக்கிரம் நம்ம வந்து மெயின் ஃபீல்டை ரெடி பண்ணுறோமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணிடணும். ஏன்னா பெரிய மழையும் வரக்கூடாது, கஷ்டமாயிடும். இப்போது உரம் மண்ணெல்லாம் நிறச்சி பேக்கில் வச்சுட்டு இதை தூக்கிட்டு போய் அங்கே குழி போட்ட இடத்துல போடணும். இப்போ இன்னும் குழி போட்டு முடியல, ஏன்னா பதினோராயிரம் குழி போட வேண்டியது இருக்குது.
செடியை பறிச்சு விட்றாத.
போட்டுட்ருக்குறாங்க. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிடும்.
கல் கல் எடுத்துரு, பெரிய கல்லாம் எடுத்துரு வெளியே எடுத்து நல்லா குத்தி எடுத்துரு அதை.
என்னோடய ஹஸ்பண்ட் தான் அங்கே நின்று எல்லாத்தையும் நோட் பண்ணுறாரு, ஒழுங்காக பண்ணுறாங்களான்னு. கங்காணியும் இருக்கிறாரு, இருந்தாலும் போய் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு வந்துடுவாங்க. காலையில் திரும்ப மத்தியானம் போவாங்க. நம்மளும் கொஞ்சம் ஒரு கண் பார்வை வைக்கிறது நல்லது. இந்த குழியில் எந்த கல்லும் எதுவும் இருக்கக்கூடாது, ஏன்னா வேர் போகாது, அப்புறம் செடி வந்து கருகிடும். அதனால் நல்லா உள்ளே இருக்கிற கல்லெல்லாம் தோண்டி எடுத்துட்டு நல்லா சாஃப்டாக இருக்கிற அளவுக்கு வச்சுப்பாங்க. இப்போ இந்த குச்செல்லாம் எதுக்கு வச்சுருக்குறாங்கன்னா, அளவு எந்த அளவுக்கு கேப் வச்சு குழி போடணுன்றதுக்கு கங்காணி வந்து குச்சி வச்சிட்டாருன்னா ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா தப்பு தப்பாக கொஞ்சம் பக்கத்தில் இல்லை தூரத்தில் அப்படி குழியை போட்டால் அது வந்து நல்லா இருக்காது. ஒரே அளவில் இவ்வளோ கேப்னால் இவ்வளோ தான் இருக்கணும். அந்த அளவுக்கு குச்சி வச்சிருக்கிறாங்க. இவங்களும் அதை பார்த்துட்டு கரெக்டாக குழி வெட்டிடுறாங்க. இப்போ வெயிலும் அதிகமாக இல்லை, நல்லா இருக்குது. அதனால் சீக்கிரமாக இந்த வேலை நடந்துகிட்டே இருக்குது. அடுத்தது உரத்தை போட்டுட்டு குழியை லைட்டாக மூடி வைப்பாங்க. அப்புறம் கண்ணை எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொரு குழியாக நட்டு வச்சிருவாங்க. ஓரளவுக்கு டெய்லி குழி போட்டுகிட்டே இருக்கிறாங்க. இந்த ட்ராகன் சில்லின்றது வந்து இங்கே சிங்களத்தில் மூட்டை குச்சிக்கான்னு சொல்கிறாங்க. குண்டாக இருக்கும், பச்சை கலரில் இருக்கும். பழுத்துச்சுன்னா நல்லா ரெட் கலரில் இருக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அந்த ஸ்மெல்லு. முதல் வாட்டி ஸ்மெல் பண்ணுறவங்களுக்கு அவ்வளோவா பிடிக்காது, வித்தியாசமான ஸ்மெல்லு. நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணுற மிளகா ஸ்மெல் மாதிரி இருக்காது. ஆனால் பயங்கர காரமாக இருக்கும். தெரியாமல் மிளகாவை கடிச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான், அப்படி எரியும். ஆனால் இங்கே வந்து நல்லா சமைப்பாங்க அதை போட்டு. பருப்பு மற்ற எந்த ஒரு சம்பல் அதெல்லாம் செஞ்சாலும் அந்த மிளகாவை போட்டு செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட சாப்பிட நம்மளுக்கு பழகிடும். அதுக்கப்புறம் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து விலை ஜாஸ்தி இந்த மூட்டை குச்சிக்காய். மற்ற பச்சை மிளகாவை விட இது விலை ஜாஸ்தி. அதனால் நம்ம போட்டு நல்லா அறுவடை எடுத்தோன்னு வச்சுக்கோங்க, நல்ல லாபம் வரும். பூச்சி மருந்து எல்லாமே அப்பப்போ அடித்து பாதுகாப்பாக நடத்தணும். இப்போது என்னோடய ஹஸ்பண்ட் வந்து நம்ம மாட்டுப்பட்டியிலேருந்து பங்களாக்கு போகிற வழியை உங்களுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸுன்னு காட்டுறாரு. இப்போ வந்து பைக்கில் தான் போயிட்டுருக்குறாங்க. பாருங்கள் அந்த ரோடு எப்படி இருக்குதுன்னு. ரொம்ப மோசமான ரோடு. மழை அதிகமாக இருக்கிறதுனால எத்தனை வாட்டி ரோடு போட்டாலும் தண்ணி அதிகமாக இருந்தாலும் அடிச்சுட்டு ஓடிடும். எப்படி மேடு பள்ளமாக இருக்குது பாருங்கள். இதில் வண்டி ஓட்டினா வண்டிக்கும் நல்லதில்லை, மனுஷனுக்கும் நல்லதில்லை. ஆனால் இந்த ரோட்டில் தான் டெய்லி போயிட்டு வந்துட்டுருக்குறோம். என்னோடய ஹஸ்பண்ட் தான் வருஷம் வருஷம் செலவு பண்ணி இந்த ரோடை வந்து ரெடி பண்ணுவாங்க. ஆனாலும் பெரிய மழை வரும்போது அடிச்சிட்டு போயிடும்.
இங்கேருந்து போயிட்டே இருக்கும் ரோடு. இன்னும் மேலே போகணும். போகிற வழியெல்லாம் பாருங்கள், சில பேர் நடந்தே போவாங்க. மேலே மலையிலேருந்து கீழே டவுனுக்கு சில பேர் நடந்தே போவாங்க. இப்போல்லாம் நிறைய ஆட்டோ பைக்கு எல்லாம் வந்துருச்சு ஊரில். அதனால் வசதியாக இருக்கிறாங்க, எல்லாம் போக வர நல்ல வசதி இருக்குது. முன்னாடி பஸ்ஸும் ஓடிட்டு இருந்தது. ரோடு ரொம்ப மோசமாக இருக்கிறதுனால வண்டி ரிப்பேர் ஆகிடுது, பெரிய செலவாயிடுதுன்ட்டு இந்த பஸ்காரங்களும் நிறுத்திட்டாங்க. இல்லைன்னா மேலே வந்து பஸ்ஸு வரும். நாங்கள் வந்து இப்போது ஸ்கூல் பஸ் வந்து ஒரு நிறுவனத்தின் மூலமாக நாங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அவங்க வந்து ஃப்ரீ ஸ்கூல் பஸ் கொடுத்துருக்குறாங்க நம்ம ஊரில் இருக்கிற பிள்ளைங்களுக்காக. என்னோடய ஹஸ்பண்ட் தான் பேசி அதை வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அதனால் பிள்ளைங்கள்லாம் கஷ்டமே இல்லாமல் ஃப்ரீயாக பஸ்ஸில் போயிட்டு வீட்டு பக்கத்துலேயே வந்து இறங்கிடுறாங்க. இல்லைன்னா பாவம் நடந்தே போவாங்க, மழையோ வெயிலோ அவ்வளோ தூரம் நடந்து போகணும். இப்போ பாருங்கள், மேல் ரோடுக்கு வந்துட்டோம் நம்ம. இல்லைன்னா இந்த ஸ்கூல் பஸ் இல்லைன்னா ஒவ்வொருத்தரும் ஆட்டோக்கு பயங்கரமாக செலவு பண்ணி தான் அனுப்பணும். அஞ்சாயிரத்துலேருந்து ஏழாயிரம் வரைக்கும் ஆட்டோ காசு கேட்பாங்க. பாவம் இவங்களால் அவ்வளோ கட்டிட்டாங்கன்னா அப்புறம் மற்ற செலவுக்கெலாம் என்ன பண்ணுவாங்க? அந்த செலவே இல்லாமல் ஃப்ரீ ஸ்கூல் பஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறதுனால ஈஸியாக போயிட்டு வராங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஆஃபீஸ் தெரியுது மேலே. அப்படியே கீழே இறங்கிட்டோன்னா நம்ம பங்களோக்கு போகிற வழி தான். இந்த வழியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ கேட்டுக்குள்ளே போகிறோம். அவ்வளோதாங்க, பங்களோக்கு வந்தாச்சு. இப்போ நான் பட்டியிலேருந்து பங்களோ வரைக்கும் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். இப்படி தான் டெய்லி போயிட்டு வந்துட்டுருக்குறாங்க தோட்டத்துக்கு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you so much.